Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சர்வே நம்ம இடத்த வந்து சர்வே பண்ணணும் அப்படின்னா அதை ஆன்லைன்லேயே விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு தமிழ் நிலம் அப்படிங்கிற சிட்டிசன் போர்ட்டலுக்கு வந்து உள்ள போய்க்கணும். ஸோ அதில் பார்த்திங்க அப்படின்னா கைபேசி எண் இருக்கும். ஸோ அதில் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட மொபைல் நம்பர் கொடுத்து உள்ளே போய்க்கலாம். ஸோ இதில் இந்த மாதிரி சிட்டிசன் போர்ட்டல் வந்துடும். ஸோ அப்ளை கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி பார்க்குறப்ப வந்து புல எல்லையை அளந்து காண்பிக்க அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதாவது சர்வே வந்து நமக்கு பண்ணி காட்டணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஆன்லைன்லேயே விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தாசில்தார் ஆஃபீஸில், ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து போய் நம்ம பண்ணணும். ஸோ அதுக்கு பதிலாக வந்து நம்ம இப்போ ஆன்லைன்லேயே வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட்டு வந்து நம்ம பெருசாக வந்து கட்ட தேவையில்லை. அமௌண்ட் வந்து எவ்வளோ கவர்மெண்ட் ரூல்ஸோ அதை வந்து நம்ம ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது வந்து நமக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா நமக்கு வந்து மனுதாரன் கைபேசி எண், சேவை பெயர் எல்லாமே வந்து வந்துடும். ஸோ இதில் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்திங்க அப்படின்னா அறுபது ரூபா வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பவுண்ட்ரி ஃபீஸ் வந்து ரூரலுக்கு வந்து ஒரு பவுண்ட்ரிக்கு வந்து இருபது ரூ இரநூறுபாயும், இதே வந்து அர்பனுக்கு வந்து நானூறுரூவாயும் வந்து நமக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் வந்து டேக்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் பே பண்ண வேண்டியது வரும். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் அடுத்து அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ இதில் வந்து நமக்கு எஃப்லைன் அப்ளிகேஷன்ஸ் வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மனுவின் வகை, ஸோ நம்ம யார் அப்படிங்கிறத கொடுக்கணும். ஜென்ரலாக இல்லை வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸ் நீங்கள் வந்து மிலிட்ரியிலேருந்து இருக்கிறீங்களா, இல்லை வந்து டிஸ்டிடியூட் உமனாக இருக்கீங்களா, இல்லை வந்து சீனியர் சிட்டிசனாக அப்படின்னு கொடுக்கணும். ஸோ நம்ம ஜென்ரல் கொடுத்துடலாம். ஸோ ஜென்ரல் கொடுத்துட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் கொடுத்துட்டிங்க அப்படின்னா இதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து உங்களோட இருப்பிட விவரம் எல்லாமே கொடுக்கணும். ஸோ மாவட்டம், ஸோ மாவட்டம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் திருப்பூர் அப்படிங்கிறத கொடுக்கலாம். திருப்பூர் மாவட்டம். ஸோ வட்டம் பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் வந்து நம்ம காங்கேயம் வட்டம் அப்படின்னு கொடுக்குறோம். ஸோ கிராமம் பார்த்திங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் காடையூர் அப்படின்னு கொடுக்குறோம் அப்படின்னா ஸோ மறுபடியும் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா புல எண், உட்பிரிவு எண், பட்டா எண் இதெல்லாமே வந்து கொடுக்கணும். ஸோ இப்போ வந்து புல எண் பார்த்திங்க அப்படின்னா அதாவது எஸ்எஃப் நம்பர் வந்து ரெண்டு அப்படின்னு கொடுக்கலாம். உட்பிரிவு நம்பர் இருந்ததுன்னா வந்துடும். ஸோ ரெண்டாவது. ஸோ இப்போ இதில் பார்த்திங்க அப்படின்னா பட்டா எண் வந்து எட்நூற்றி முப்பத்தேழுன்னு அதுவே காட்டிடுச்சு. எஃப்எம்பி டிராயிங் வேணும் அப்படின்னா நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுதான் F M B number, F M B drawing. So இது பாருங்கள். ஸோ இந்த எஃப்எம்பி டிராயிங் அது வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து எல்லையோட எண்ணிக்கை வந்து அஞ்சு நம்பர்ஸ் வந்து எல்லைகள் இருக்குது. ஸோ அப்போது அமௌண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இது வந்து இரநூறுவா வந்து வருது. இது ஏன்னா இது வந்து ரூரல் வர்றதுனால நமக்கு இரநூறுவா. அப்போ வந்து அஞ்சு எல்லைகளுக்கு வந்து ஆயிரரூவா வந்து நம்ம பே பண்ண வேண்டியது வரும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு இன்னொரு ஏதாவது வந்து எஸ்எஃப் நம்பர் ஆட் பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து சர்வே நம்பர் வந்து எனக்கு த்ரீயும் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் த்ரீ. ஸோ அதில் வந்து ஒன்று அளக்கணும் அப்படின்னா ஸோ அதுவும் வந்து ஒரு எட்நூற்றி முப்பத்தேழு ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ சாரி அது அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்நூற்றி முப்பத்தேழு பட்டாயன். ஸோ அப்போ வந்து அதுக்கு வந்து மொத்தம் வந்து ஆறு வந்து எல்லைகள் இருக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டா அது ஒரு ஆயிரத்தி இரநூறுவா ஆட் ஆகி ரெண்டாயிரத்தி இரநூறுவா இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இதை வந்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா பேமெண்ட் ப்ராசஸ்ஸு போகும். ஸோ பேமெண்ட் ப்ராசஸ் போச்சு அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பேமெண்ட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இப்போ I have read the terms and conditions போட்டு ஸோ ப்ரொசீட் டு பே கொடுத்தீங்க அப்படின்னா பேமெண்ட் ஆப்ஷன் வந்துடும். ஸோ நீங்கள் வந்து இதை பண்ணிக்கலாம் அப்படின்னா இதை வந்து பேமெண்ட் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த டேட்டில் வந்து நம்ம சர்வே பண்ண போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து அலோகேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை அவங்க சர்வேயர் வருவாங்க, வந்து அளந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி டிராயிங்ஸ் எல்லாமே வந்து போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா வந்து காட்டுது. ஏன்னா அறுபது ரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ், ஸோ ரெண்டாயிரத்தி இரநூறுவா வந்து நமக்கு அளக்கக்கூடிய ஃபீஸ். ஸோ இது மட்டும் நம்ம கொடுத்தா போதும். ஸோ பெருசாக வந்து அதிகமாக கொடுக்க வேண்டியதில்லை. இதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு ப்ராப்பரான அமௌண்ட்டே இல்லாமல் இருந்தது. பட் இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ராப்பரான அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.